Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொழில் தடை ஏற்படுறதுக்காக ஏற்ப ஏற்படுவதற்கு காரணமாக உள்ள கந்திஷ்டி, செய்வினை, பில்லி சூனியம், ஏவல் போன்ற தீய சக்திகள் தொந்தரவு நீங்கி நல்ல ஒரு தொழில் வியாபார விருத்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் தொழில் பண்ணிகிட்டு இருந்தோம், இல்லை எதனாவது வந்துட்டு இந்த கடை வச்சுருந்தோம், இல்லை ஏதாவது இந்த கார்மெண்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்ருக்குறோம், இந்த மாதிரி வந்து சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருந்தோம். முதல்ல வந்து ஆரம்பத்தில் நல்லா ஓடிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே தொழில் முடக்கம் ஆயிடுச்சு, ஓட்டமே இல்லை, ஒரு நல்ல ஒரு ஆர்டர் கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே ஆர்டர் கிடைச்சாலுமே வேலை ஆட்கள் சரியாக அமர மாட்டேங்கிறாங்க. அப்படியே அமைஞ்சாலுமே ஒரு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பணம் வருமானங்கிறது கரெக்டாக வர மாட்டேங்குது சாமி. இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு தொழில் முடக்கம் ஏற்படுறதுக்கு அது அவங்களுடைய தொழில் திறமை இல்லாததுனால அவங்களுக்கு வந்து தொழில் முடக்கம் ஏற்படும். இது வந்து சாதாரணமான ஒரு காரணம். இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுடைய திறமையை வளர்த்துக்கிட்டிங்கனாவே தானாகவே தொழில் ஓட்டங்கள் ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி வந்து தொழில் நல்லா தெரியும், ஆனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத நபர்களுடைய தேவையில்லாத செயல்களால் எங்களுடைய தொழில் வந்து முடக்கமாயிருச்சு, இல்லை கந்திஷ்டி இந்த மாதிரியான விஷயங்களில் தொழில் முடக்கமாக இருக்குது, இல்லை எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்துட்டு இந்த மாதிரி வந்து தொழில் முடக்கம் ஏற்படுத்திட்டாங்க, இல்லை இந்த மாதிரி பார்ட்னர் போட்டு பண்ணிகிட்டு இருந்தோம், அவங்க பார்ட்னர்ஷிப்பில் வந்துட்டு எங்களுக்குள்ள பிரச்சனையாகி அவங்க கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்கள் பண்ணி விட்டுட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த முறையை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கை மேலே பார்க்கலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் செய்யலாம், இல்லைன்னா பௌர்ணமி நாள் அன்றைக்கி செய்யலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டி ஒன்று வாங்கி அதை வந்து முறையாக நல்லா சுத்தி பண்ணி அதற்குள்ளே வந்து நல்லா வாசனை திரவியங்கள்லாம் நல்லா தடவி விட்டுறணும். தடவி விட்டுட்டு நீங்கள் இப்போ எதாவது ஏதாவது தொழில் ஸ்தாபனம் வச்சுருக்கீங்கன்னா, இப்போ கடை வச்சுருக்கீங்கன்னா, இல்லை கடையோ இல்லை ஆஃபீஸோ இல்லை ஏதாவது கம்பெனியோ இல்லை ஏதாவது வந்து ஃபேக்ட்ரியோ இந்த மாதிரி எது வச்சுருந்தாலும் சரி, அதனுடைய கன்னி மூலையில், சரிங்களா, கன்னி மூலையில் வந்துட்டு அந்த இடத்துல நல்லா சுத்தம் பண்ணி விட்டு அந்த இடத்துல நல்லா மஞ்சள் நீரெல்லாம் நல்லா தெளித்து விட்டுறணும். மஞ்சள் நீரெல்லாம் தெளித்து விட்டுட்டு இந்த முறையாக வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஏதாவது வாழை இலையோ இல்லைன்னா ஒரு பாக்கு மட்டை தட்டோ ஏதாவது ஒன்று வச்சு அதற்கு அதற்குள்ளே வந்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்துக்குள்ளே இந்த எந்திரத்துக்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வாசனை திரவியங்கள் தடவன அந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு அதற்குள்ளே கல்லுப்புமே ஒரு எலுமிச்சம்பழத்தில் வந்துட்டு ஒரு ஆணி ஒன்று, சரிங்களா, ஒரு ஆணி ஒன்று குத்தி அதையும் வந்து அதற்குள்ளே வச்சுட்டு அதற்கு மேலே பச்சை வண்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிடணும். சுற்றி கட்டி அதுக்கு வந்து ஏதாவது வந்துட்டு ஒரு தூப தீபங்கள் ஏதாவது வந்து வாசனையான பத்தி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று காட்டிட்டு வரணும் தினமுமே. இந்த மாதிரி வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ பௌர்ணமியில் வைக்கிறீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு எடுக்கணும், அமாவாசையில் வச்சிங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு எடுக்கணும். தொடர்ந்து பதினஞ்சு நாட்கள் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் முறையாக வந்துட்டு எடுத்து அதை அப்படியே நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் மாற்றி மாற்றி வச்சுட்டே இருக்கலாம். சரிங்களா? இது நீங்கள் செய்ய செய்யவே வந்து இதை வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ அமாவாசையில் வைக்கிறீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு இதை வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் நிறுவனத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது முச்சந்தியோ இல்லை ருத்ர பூமியோ அந்த மாதிரியான இடங்களில் வந்துட்டு இந்த சட்டியை வந்து உடச்சி போட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். இந்த மா இதே நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமியில் வச்சிங்கன்னா அமாவாசை அன்னைக்கு எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வச்சுட்டு வர வர வரவே உங்களுடைய தொழில் வந்துட்டு நல்ல ஒரு முன்னேற்றமாகிறது கண் கூடவே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலன் இது. இது பல பேர் செஞ்சு நல்ல தொழில் வெற்றி வந்து கண்ட முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.